என் தோழர்களே, நண்பர்களே, வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் உங்க ராஜாசிங் அண்ணாச்சி பேசுறேன். அஹ் என் சொந்தங்களே, நண்பர்களே, வாடிக்கையாளர்களே, சேமிப்புங்கிறது வாழ்க்கையில மிக மிக முக்கியம். அதாவது வந்து எறும்பு கூட அஹ், சேமிக்கிற பழக்கம் இந்த எறும்புக்கு இருக்கு. அதே போல நம் மனிதர்கள் நம்ம சேமிக்க வேண்டும். நம்ம வந்து வாழ்க்கையில அஹ், வெற்றி பெற, வாழ்க்கையில் செழிப்ப வாழ, சந்தோஷமா வாழ நம்ம செழிக்கிற பழக்கம் நம்முடைய அஹ், வாழ்க்கையில் அது வழக்கமாய் மாற வேண்டும். அந்த வழக்கம் தான் நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கும் என்பதை மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ் எனவே சொந்தங்களே, அஹ் மண்ணில போடுற பணமா பொண்ணுல போடுற பணமா பல மடங்கா பெருகும். நம்ம கம்பெனி பேரு ஜீவநிதி. ஜீவநிதி உங்களுடைய வாழ்க்கையை அஹ், செழிப்பாக்குற நிதி, மகிழ்ச்சியாக்குற நிதி, அஹ் உங்கள் வாழ்க்கையை வளமாக்குற நிதி. அஹ் இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் வரை பிளாட் கொடுக்குறோம். இந்த ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிற இல்ல தலைவிகளே, அஹ் இல்லத்து அன்னைகளே, அஹ் இல்ல தலைவர்களே, இது நல்ல வாய்ப்பு, வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுங்க. அஹ் ஜீவநதி ரொம்ப ரொம்ப கைராசியான அஹ் ஒரு கம்பெனி. யாரெல்லாம் ஜீவநதியில பிளாட் வாங்கினாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில அஹ் சந்தோஷம், மகிழ்ச்சி, அஹ் செல்வம், செல்வாக்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை செழிப்பாய் மாற ஜீவநதி பிளாட் வாங்க உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை வரவேற்கும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம், வணக்கம்.